திருக்குறள் அறத்துப்பால் பிறன் இல் விழையாமை.
பகை பாவம் அச்சம் பழி என நான்கும். பகை பாவம் அச்சம் பழி என நான்கும். பகை பாவம் அச்சம் பழி என நான்கும். இகவாவாம் இல் இறப்பான் கண். இகவாவாம் இல் இறப்பான் கண். இகவாவாம் இல் இறப்பான் கண்.
பகை, பாவம், அச்சம், பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம்.
The four sins of hatred, sin, fear and revenge will never move out from the one who crosses limits with another's wife.
பகை பாவம் அச்சம் பழி என நான்கும். இகவாவாம் இல் இறப்பான் கண்.